அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி இருக்குதுங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வாராகி அம்மன் வழிபாடு செய்வதற்கு உகந்த திதி. ஏற்கனவே நம்ம சேனலில் ஐந்து வீடியோக்கள் வந்து இந்த நாளில் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்தும் செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் தான் நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. அதுக்குள்ள உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்வதற்கு வசதிப்படுதோ வாய்ப்பு அமையுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோக்களுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது தவிர இன்னைக்கு காலையில் தேய்பிறை பஞ்சமி, அது கூட நமக்கு இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கிறதுனால ரெண்டுக்கும் பொதுவான ஒரு கடன் தீர்க்கும் பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதையும் கூட நீங்கள் பார்த்து செய்வது கூடுதல் பலனை தரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வீடியோவோட லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு முக்கியமான விஷயங்க, நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் வந்து எனேபிள் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்துட்டு ஜாயின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜில் ஒரு இன்ட்ரோ வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த இன்ட்ரோ வீடியோவில் ஸ்பெஷல் வீடியோஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷனுக்கு என்ன பண்ணணும்னு குறித்து தெளிவாக வந்து கொடுத்துருப்பேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி பலனடையுங்க. ஏற்கனவே தேய்பிறை பஞ்சமி குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டதுனால இந்த பதிவில் நாம் புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்பது குறித்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய முறை குறித்தும், ஒரு சில சகோதரிகள் வந்து இன்னைக்கு பீரியட்ஸாக இருக்கீங்க, இல்லை வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போது அவங்க எந்த மாதிரி செஞ்சால் பலன் கிடைக்கும் என்பது குறித்தும் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. அடுத்து இந்த பூஜை வழிபாடெல்லாம் செய்யறவங்களும் நீங்கள் ரெண்டாவதாக சொல்கிற மெத்தடும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தடையுமே கிடையாது, தவறும் கிடையாது. சரி, முதல்ல பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய முறை குறித்து பார்த்தலாம். இதை வந்து நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் முருகப்பெருமானுக்குன்ட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் பூஜை அறையில் உட்காந்தோ இல்லை பூஜை படங்களெல்லாம் நீங்கள் செல்ஃபில் வச்சுருக்கீங்கும் போது அதுக்கு கீழே உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை தான் தேவைப்படுது. ஏற்கனவே காலையில் வீடியோலையும் வெற்றிலையை வச்சு தான் ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இந்த பரிகாரத்துக்கும் நமக்கு வெற்றிலை தான் தேவைப்படுது. ஏன்னா இதை அப்படி செய்யும் போது தான் நமக்கு வந்து பலன் வந்து கிடைக்கும். மேலும் வெற்றிலை கொண்டு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அதில் நிச்சயம் நமக்கு வெற்றி உண்டாகும். மேலும் கடன் பிரச்சனை தீரும், செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதனால் ஒரே ஒரு நல்ல வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா இதை கழுவி தொடச்சிக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் சந்தன பொடி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சந்தனம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை வில்லை சந்தனம், அதாவது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அதுதான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதை நீங்கள் பன்னீர்லேயோ இல்லை தண்ணீர்லேயோ கலந்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. இது கூட பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சம் நுணுக்கி பவுடர் மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து சேர்த்துடுங்க. இப்போ இதை கலக்குன இந்த பேஸ்டால் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல் கொண்டு, அதாவது ரிங் ஃபிங்கரால் இந்த வெற்றிலையில் நட்சத்திரம் வந்து வரைங்க. சட்கோணம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டார் சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா ஆறு கார்த்திகை பெண்களையும் சிறப்பிக்கும் வகையில் நம்ம முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வழிபாடு தான். அதனால இதை வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு முக்கோணம் வந்து இருக்கும். இந்த ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஆறு கார்த்திகை பெண்களை குறிக்கக்கூடியது. மேலும் லா ஆஃப் அட்ராக்ஷன் விதிப்படி இந்த முக்கோணம் அப்படிங்கிறது பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இதை வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். நடுவில் வந்துட்டு ஓம் அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய பிரணவ மந்திரத்தை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் இதை அப்படியே உங்களுடைய பூஜை அறையிலேயே வச்சிருங்க. ஏன்னா இது ஈரப்பதத்தோடு இருக்கும் இல்லையா, இது கொஞ்சம் நல்லா வந்து உலரட்டும். இப்போது மீதி சந்தன பேஸ்ட் இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கோங்க. அதை முதல்ல வந்து நல்ல தண்ணீரில் வந்து கழுவிட்டு தொடச்சிடுங்க. அதன் பிறகு அந்த மீதி சந்தன பேஸ்ட் இருக்குது இல்லையா, அதை வந்து இந்த ஒரு ரூபாயினுடைய மேற்புறம் அடிப்புறம் ரெண்டு புறமுமே வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து பூசி விட்டுருங்க. பூசிட்டு இப்போ அந்த வெற்றிலையில் நம்ம சட்கோணம் வரைஞ்சோம் இல்லையா, அதுக்கு நடுவில் வந்து வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த வெற்றிலையை அப்படியே மடித்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை பர்ஸ்லேயோ வந்து வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே வச்சிருக்கிற இந்த காசு விழுகாமல் இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது நூல் கூட சுற்றி பயன்படுத்திக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா காஞ்சாலும் இதனுடைய அந்த தெய்வீக சக்திங்கிறது கொஞ்சம் கூட குறையாது. அதனால் இது அப்படியே வந்து இருக்கட்டும். எப்போவாச்சும் இந்த வெற்றிலை வந்து கிழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் மட்டும் இதுக்குள்ளே இருக்கிற ஒரு ரூபாயை நீங்கள் முருகப்பெருமான் கோவில் உண்டியலில் போட்டுட்டு இந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய ஒரு முறை. பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிற பெண்களுக்காக அடுத்து ஒரு மெத்தடு சொல்லித்தரேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. சிவப்பு நிறத்தை தவிர வேற எந்த ஒரு நிறத்தையும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தக்கூடாது.
ஒரு சிலதுக்கெல்லாம் நான் வந்து பச்சை நிறம் வந்து பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் ரெட் கலர் தான் வந்து பயன்படுத்தணும். இப்போ அதை எடுத்துட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்ச கையோடு கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். குளிக்கலைனாலும் கூட கவலை கிடையாது, எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் ஆகிடுச்சு, இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சுட்டா சாப்பிட்டோம் அப்படின்னு எதையும் போட்டு நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். மேலும் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஊரில் தங்கியிருக்கீங்க இன்றைக்கி அப்படிங்கும்போது அங்கேருந்து இதை வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. நல்லா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் பரபரன்ட்டு வந்து தேய்ங்க. நல்லா வந்து ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்கள் மனசை ரொம்ப தெளிவாக்கிட்டு, அதாவது இப்போ எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் நேரம் ஓரங்கட்டி வச்சுட்டு ரிலாக்ஸாக இருங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் பாமில் வந்துட்டு நீங்கள் ஸ்டார் சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதே செங்கோணம் தான் நம்ம வந்து வெற்றிலையில் வரைஞ்சோம் இல்லையா, அதையே தான் வந்து நம்ம இங்கேயும் வரைய போகிறோம். இப்போ இதில் ஆறு முக்கோணம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆறு முக்கோணத்துலேயும் நீங்கள் ஆறு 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 சிக்ஸ் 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 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதுறீங்க. முடிஞ்ச அளவு கொஞ்சம் பெரிய முக்கோணமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மூணு ஆறு போடுறதுக்கும் நமக்கு இடம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நடுவில் இருக்கிற இந்த பிளேஸில் எந்த கோரிக்கை வந்து உங்களுக்கு நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் எழுதணும். இப்போ பணம் தான் உங்களுக்கு பிரச்சனைனா பணம் அல்லது மணின்னு எழுதுங்க. வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேலை இல்லைன்னா ஜாப்னு எழுதுங்க. திருமணம்னா திருமணம், மேரேஜ் அப்படின்ட்டு வந்து எழுதுங்க. ஏதாவது ஒன்றை தான் நம்ம வந்து எழுதணும். ஆறு ஆறு பயன்படுத்துறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது ஆறு கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமான நட்சத்திரம். அடுத்து இன்னைக்கு புரட்டாசி மாதத்தின் ஆறாம் தேதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இருபத்தி நாலாவது வருடம். இதில் வரக்கூடிய ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறு அப்படின்னு வந்து கிடைக்குது. அதனால தான் நம்ம இதை வந்து எழுதுகிறோம். இப்போ உங்களுடைய கண்களை மூடி நீங்கள் என்ன கோரிக்கை வந்து அதில் எழுதுனீங்களோ அது நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்க. அப்போ இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து உங்களுடைய மனதில் வந்து பரவும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுவதுமே இந்த ஸ்டார் சிம்பிளானது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா கூட திரும்பவும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க, ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.